Neengal eppodhaavadhu oru sulabhamaana vazhiyai thediyadhundaa? Adhu kashtaththai kuraikkum endru ninaiththu, aanal irudhiyil mukkiyamaana ondrai izhandhadhundaa? அமைதியான காட்டில் ஒரு மகிழ்ச்சியான வானம்பாடி தனக்கு பிடித்த கிளையில் பாடிக்கொண்டிருந்தது. அது வெதுவெதுப்பான சூரியனை உணர்ந்து ஒரு புதிய நாளுக்காக தன் இறக்கைகளை விரித்தது. அப்போது ஒரு விவசாயி ஒரு சிறிய பெட்டியை சுமந்து கொண்டு அந்த வழியாக சென்றான். அவன் மேலே பார்த்து பாடிக்கொண்டிருந்த வானம்பாடியை கவனித்தான். ஆர்வத்துடன் வானம்பாடி கேட்டது, உன் பெட்டியில் என்ன இருக்கிறது? எங்கே போகிறாய்? விவசாயி பதிலளித்தான், என்னிடம் புழுக்கள் உள்ளன. இவற்றை சந்தையில் இறகுகளுக்கு பதிலாக வியாபாரம் செய்யப் போகிறேன். வானம்பாடி நினைத்தது, அந்த புழுக்களுக்காக ஒரு இறகை ஏன் கொடுக்கக்கூடாது? அது எனக்கு வேட்டையாடும் வேலையை மிச்சப்படுத்தும். அது ஒரு இறகை பறித்து விவசாயியிடம் மாற்றிக்கொண்டது. அடுத்த நாளும் அதற்கு பின்னான நாட்களிலும் வானம்பாடி மேலும் இறகுகளை புழுக்களுக்காக வியாபாரம் செய்தது. ஒவ்வொரு முறையும் அது சுலபமாகியது. விரைவில் அதனிடம் குறைவான இறகுகளே இருந்தன. ஒரு காலை வானம்பாடி பறக்க முயன்றது. ஆனால் அதன் இறக்கைகள் மிகவும் வெறுமையாக இருந்தன. அதனால் மேலே எழும்ப முடியவில்லை. சோகமாக தன் கிளையில் அமர்ந்தது. அதன் இறகுகள் இல்லாமல் வானம்பாடியால் வேட்டையாடவோ பாடவோ முடியவில்லை. அது மௌனமாகவும் தனிமையாகவும் அமர்ந்து தன் உற்சாகத்தையும் பிரகாசத்தையும் இழந்தது. விரைவில் வானம்பாடி இறந்து போனது. தனியாக சுலபமான வழியை தேடாமல் இருந்திருக்கலாம் என்று வருந்தியது. காடு அதன் மகிழ்ச்சியான பாடல் இல்லாமல் அமைதியாக இருந்தது. ஒரு சுலபமான வழி சில சமயங்களில் இறுதியில் நமக்கு அதிக விலையை கொடுக்கலாம். குறுக்கு வழிகள் உண்மையாக முக்கியமானவற்றை வீணடிக்கக்கூடும். நீங்கள் எப்போதாவது ஒரு சுலபமான குறுக்கு வழியை முயற்சி செய்து பின்னர் முக்கியமான ஒன்றை இழந்ததுண்டா? நீங்கள் என்ன வித்தியாசமாக செய்திருப்பீர்கள் என்று யோசித்துப் பாருங்கள்.